கண்டினியூவாக த்ரீ டைம் வந்து ஒலிம்பிக்ஸ் மெடல் பண்ணியிருக்கிறேன் கோல்டு அண்ட் சில்வர் பிரான்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம பேரிஸில் போகும்போது நான் கோல்டு அடிச்சுட்டு இருந்தால் வரணுன்னு தான் போனேன் ஆனால் லாஸ்ட் மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீவர் ஆகி கொஞ்சம் கிளைமேட் செட் ஆகாமதினால கொஞ்சம் கோல்டு மிஸ் ஆகிருச்சு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு சத்யநாராயண் கோச்க்கு அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் த தமிழ்நாடு பேரா அசோசியேஷன் எல்லோரும் எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணி வந்து என்னென்ன தேவையோ எல்லாம் எனக்கு தேவையை வந்து எனக்கு தேவைப்படுத்தி கொடுத்தாங்க அப்புறம் எஸ்டிஐடியும் அப்புறம் தமிழ் சாரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்போர்ட்ஸ் அத்தாரி ஆஃப் இந்தியா எல்லோரும் எனக்கு ஹெல்ப் பண்ணி நல்லா வந்து நீ வந்து கண்டிப்பாக கோல்டு அடிச்சுட்டு வருவோன்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க அதனால் எல்லாத்துக்கும் நான் தேங்க் பண்ணிக்கிறேன் அப்புறம் நம்ம சிஎம் சாருக்கும் அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் சாருக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனெலாம் நான் ஒலிம்பிக்ஸ் போகும்போது ஸ்போர்ட்ஸ் பேரா ஸ்போர்ட்ஸ்னால் யாருக்கும் தெரியாமல் வந்தது ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உதயநிதி சார் வந்து போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா செவன் லேக்ஸ் கொடுத்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஊக்கப்படுத்தி நல்லா நீங்கள் வந்து மெடல் அடிச்சிட்டு வரணும்னு சொல்லி நல்லா மோட்டிவேஷன் பண்ணி எல்லாத்துலேயும் நாங்கள் நாலு நாலு பேர் தமிழ்நாட்டிலேருந்து செலக்ட் ஆகியிருந்தோம் நாலு பேரும் பார்த்திங்கன்னா இப்போ மெடல் அடிச்சுட்டு வந்தோம் அவர் ஊக்க அனுப்பினார் அதே மாதிரி வந்து மெடலரிஸ்ட்டு வந்தோம் நாங்கள் அதனால் அவருக்கு நான் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கிளாஸ் ஒன் ஜாப் கேட்டுருந்து அவங்க கோரிக்கை கொடுத்துருந்தேன் அவங்க வந்து கண்டிப்பாக நான் அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நம்பிக்கையோடு சொல்லியிருக்காங்க மொத்தம் பதினேழு ஒலிம்பிக் போட்டிகள் நடந்திருக்கு அந்த பதினஞ்சு ஒலிம்பிக் போட்டியில் பதிமூணு பதக்கம்தான் தான் இந்தியா இது வரைக்கும் கைப்பற்றிருக்கு கடைசியா நடந்த ரெண்டு ஒலிம்பிக் போட்டியை சேர்த்து மொத்தம் நாற்பத்தி எட்டு பதக்கங்கள் வின் பண்ணியிருக்காங்க இந்த ரெண்டு வருஷத்தில் அசுர வளர்ச்சி வந்து பேர ஒலிம்பிக்கில் போயிட்டு இன்னும் பல வளர்ச்சி பெறுன்னா எந்த மாதிரியான பயிற்சிகள் அது மட்டுமல்லாமல் நன்மை சலுகைகள் நமக்கு தேவைப்பட்டு பார்த்தீங்கன்னா நான் நான் லாஸ்ட் டைம் ரியோ மெடல் அடிச்சுட்டு வரும்பொழுதும் டோக்கியோ மெடல் அடிச்சுட்டு வரும்பொழுதும் நான் சொன்னேன் நான் தமிழ்நாட்டிலேருந்து நான் ஒருத்தன் தான் போயிட்டு இருக்கேன் இன்னும் நிறையா பேர் வெளியே வந்து நல்லா நம்ம தமிழ்நாட்டுக்கும் நான் இந்தியாவுக்கும் பேருக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் அது பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து நான் சொன்னது வந்து எல்லாத்துக்கும் புரிஞ்சு நிறையா பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டை நாலு பேர் நாலு பேர் மெடல் அடிச்சுட்டு வந்திருக்கிறோம் இந்தியாவில் வந்து இருபத்தொம்பது மெடல் அடிச்சு அடிச்சுட்டு வந்துருக்குறோம் இது பார்த்திங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மெடல் ஆகும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ளேஸில் வந்து சைனா இருக்குது நெக்ஸ்ட்டு இன்னும் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸில் வந்து இந்தியா ஃபர்ஸ்ட்டில் வரும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லா சப்போர்ட்டியா நம்ம எஸ்டிஐட்ல நம்ம தமிழ்நாடு பேரசோசியன் எல்லாம் வந்து எனக்கு வந்து நல்லா சப்போர்ட்டியா இருந்தாங்க உனக்கு வந்து என்னென்ன தேவையோ எனக்கு வந்து டைரக்டாக கான்டக்ட் பண்ணி எனக்கு எதா இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி நல்லா சப்போர்ட்டியா இருந்தாங்க அவங்களுக்கு நான் நன்றி தெரிஞ்சுக்கிட்டேன்